தரணும் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்றோம். ஆனா, அது நம்ம வீட்ல நடக்குது, நம்மளுடைய குடும்பத்தில நடக்குது அப்படின்னும்போது, நாம வந்து அதிலிருந்து பின்வாங்க தான் பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்த வந்து அவங்க அம்மா அ மனமுடைஞ்சு தற்கொலை பண்ண பிறகு இவர் வந்து இந்தியன் கிட்ட பெத்த பையனையே கொலை பண்ண நாசகார துரோகி தானே நீ. நீ வந்து இருக்காத, போயிடு. உன்னால நாங்க எல்லாமே வந்து குடும்பத்த இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்த பத்தி சொல்லியிருப்பாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம அப்படிதான் இருக்கோம். எவ்ரிபடி எல்லாருமே வந்து தவறு பண்றோம். இந்த சமூகத்துல வந்து நம்மளுடைய பாட புத்தகங்கள்ல சொல்லிக் குடுக்கறது எல்லாமே என்னன்னா, உண்மையா இரு, நேர்மையா இரு, அன்பா இரு, சரியா இரு, எல்லா உயிர்களத்தையும் அன்பு காட்டு அப்படின்லாம் சொல்லிக் குடுக்குறாங்க. நம்மளும் வந்து கத்துக்கிட்டு இந்த சமூகத்துல வந்து நம்ம உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், அன்பா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் வளர்ந்த பிறகு நமக்கு இந்த சமூகம் கற்றுக் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னன்னா, சர்வைவல் ஆஃப் the fittest, சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள், உன்னை நீயே மாற்றிக்கொள், இல்லைன்னா இந்த சூழல்ல உன்னால வெற்றி அடைய முடியாது. அதனால சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கிறவன் தான் இங்க இந்த வளர்ந்த பிறகு நம்ம என்னன்னு சொன்னோம்னா, முதல்ல எடுத்தோடனே பொய் சொல்லு, உண்மையா இருக்காத, உன்னை நீ காப்பாத்திக்கோ. ஆனா நம்ம சின்ன வயசுல படிக்கும்போது என்ன சொன்னா, எல்லா உயிர்களையும் காப்பாத்து. வளர்ந்த பிறகு ஒரு தொ-, தெருவுல ஒரு சின்ன பிரச்சனை நடந்தா கூட முதல்ல நமக்கு சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ போய் உன் வாழ்க்கையை பாரு, உன் வேலையை பாரு அப்படின்னு தான் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது இந்த சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமூகம். இப்ப எல்லாமே முரணுக்கு முரணா தான் இருக்கு. நம்ம படிக்கும்போது ஒண்ணா இருந்துச்சு, பழகும்போது ஒண்ணா இருக்கு, இப்படி எல்லாமே முரணா தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு சூழலை அங்க காமிச்சிருப்பாங்க. அடுத்தவர்களுக்கு அப்படின்னும் போது போராட்டம் பண்ணு, வீதியில இறங்கு, குத்து, கொலை பண்ணு, என்னத்தை வேணா பண்ணு, போராடி நீதியை வாங்கி கொடு. ஆனா தனக்குன்னு வரும்போது ஓடி போயிடு, அந்த இடத்துலயே நிக்காத, எப்படியாவது அதுல இருந்து உன்னை தற்காத்துக்கோ, தப்பிச்சுக்கோ அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் வந்து அந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. அது ஒரு நீதியா எனக்கு வந்து பட்டுச்சு. யதார்த்த நடைமுறை வாழ்க்கையில நம்மலாம் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத. ரெண்டாவதா எனக்கு தோன்றின விஷயம் என்ன அப்படின்னா, ஊடகங்கள் எந்த அளவுக்கு வலிமையான ஒரு, ஒரு வேலையை செய்து நமக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு வலிமையான தாக்கத்தை உருவாக்குது அப்படிங்கிறத என்னால அங்க பார்க்க முடிஞ்சது. என்னன்னா, எஸ் ஜே, ஆனா இந்த படத்துல வந்து எஸ் ஜே சூர்யா அவர்களுக்கு பெருசா என்ன ஒரு, அ, பார்வை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அ, அவ-, அவருக்கான இடம் முக்கிய, அவருக்கான முக்கியத்துவம் இதுல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா வந்து எஸ் ஜே சூர்யா அவர்களோட வந்து இந்த, இந்த திரைப்படத்துல காமிச்சிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, அவர் ஒரு மிகப்பெரிய நில வியாபாரியா இருப்பாரு. அவர் வந்து ஒரு நிலத்தை வந்து வாங்குறதுக்காகலாம் வந்து ஒரு ஊழல் பண்ணுவார். பணம் கொடுத்து, லஞ்சம் கொடுத்து அதில் வந்து கையெழுத்து வாங்குவார். அது ஒன்று தான் அவரை வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு எஸ் ஜே சூர்யா என்ன பண்ணுவார்னா, இந்தியன் தாத்தாவை வந்து கெட்டவராக மக்கள்கிட்ட காட்டணுன்றதுக்காக அவர் வச்சிருக்கக்கூடிய தொலைக்காட்சியில் வந்து அவரை கெட்டவராக காட்டணும் அப்படின்றத ரொம்ப முனைப்போட வந்து காட்டிட்டு இருப்பாரு எஸ் ஜே சூர்யா அவர்கள். மூன்று பேர் வந்திருக்கீங்க, நன்றி மக்களே. பார்த்துட்டு இருக்க மூன்று பேருக்கும் மிகப்பெரிய நன்றி. எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்து அவரை திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தவறுதலாக காட்டுறதுக்காக ப திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா தான் வந்து அவர்களுடைய தற்கொலைக்கு காரணமா அப்படின்னு சொல்லி சித்தார்த்துடைய தாயாரின் மனைவி தாயாரினுடைய தற்கொலைக்கு காரணம் எஸ் ஜே சூர்யா தானா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து ஊடகங்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறத அதை ரொம்ப அழகா சங்கர் அவர்கள் காமிச்சிருப்பார். எனக்கு அந்த ஒரு விஷயம் புரிஞ்சு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாம எதை சிந்திக்கணும், நாம எதை உடுத்தணும், நாம என்ன பேசணும், நாம எதை பத்தி பேசணும் அப்படிங்கிற எல்லாத்தையும், எதை திரும்ப திரும்ப பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஊடகங்கள் தீர்மானிக்குது அப்படிங்கிறத ரொம்ப நம்ம நம்ம ஏற்கனவே வந்து சமூக வலைதளங்கள் நிறைய பேசிட்டோம். இருந்தாலும் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இயக்குனர் அவர்களுடைய பார்வையிலேருந்து காட்டும்போது அது இன்னும் மக்களுக்கு வந்து ரொம்ப இயல்பாக போய் சேரும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வலிமையான ஒரு விஷயமா இருந்துச்சு. எனக்கு அதில் பார்த்தப்போ அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதன் பிறகு நான் பார்த்த இன்னொரு முக்கியமான விஷயம், கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே இந்தியன் தாத்தாவுக்கு எதிராக திரும்பி அவரை வந்து அடிக்க வந்துருவாங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஊடகத்தை நம்புகிறோம் பாருங்க. நான் இன்னைக்கு காலையில் கூட ஒரு வேற ஒரு காணொலி பார்த்துருந்தேன். எந்த உணவு உண்ணும்போது எந்த மூணு விஷயங்களை வந்து நம்ம முக்கியமாக கவனிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காணொலி இருந்துச்சு. அது ஆங்கிலத்தில் இருந்துச்சு. அந்த காணொலியில் வந்து தமிழ் படுத்தி சொல்லணும் அப்படின்னா, விளம்பரங்களை காட்டப்படக்கூடிய உணவுகளை முதல்ல சாப்பிடாதீங்க.